குரு சித்திரை 31 14/5/2025 அன்று மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சி கும்பம் ராசிக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும். 5ஆம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார். எனவே இந்த காலங்களில் முழு யோக பலன்களை அடைவதற்கு நீங்கள் ஏழரை சனியின் பாதிப்புகளில் இன்னும் ஒரு 2.5 ஆண்டு காலம் இருக்கிறது. ஜென்ம ராசியில் ராகுவும் அமர்ந்தாலும் குருவின் பார்வை ராசிக்கு பெறுவதால் சுப யோக காலங்களில் செயல்பட்டு குரு பலத்தை நீங்கள் முழுவதும் அடைய வேண்டியது அவசியமாகும். குரு 5இல் புத்தி, புத்திரம், பூர்வீகஸ்தானம், குலதெய்வ அனுகிரகம், அதிர்ஷ்டங்கள் ஆகிய அனைத்துக்கும் சிறப்பாக நல்ல பலன்களை தரப்போகிறார். மேலும் 5ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்த்து பிதா, பிதா வழி உறவுகள், சொத்துக்கள் வகையிலும் நல்ல பலன்களை கொடுத்து தர்ம வழிகளிலும் அதிர்ஷ்டங்களை கொடுத்து மேலும் இந்த பிறவியில் நீங்கள் அடைய வேண்டிய பாக்கியங்களையும் கொடுக்க போகிறார். மேலும் ராசியையும் பார்த்து உடல் மனம் ரீதியான பிரச்சனைகளை நலப்படுத்தி வளப்படுத்தி சிறப்பான பலன்களை தரப்போகிறார். 11ஆம் லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் நல்ல யோக பலன்கள் முழுமையும் கிடைக்கப் போகிறது. எனினும் சனியின் தடையும் ராகுவின் தடைகளையும் மீறி குருவின் பலத்தை பெற குருவின் யோக காலங்கள், ஜென்ம நட்சத்திர ரீதியான சுப யோக நாட்கள் விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. பயன்படுத்தி முன்னேற வாழ்த்துக்கள். வாருங்கள் பதிவில் பார்ப்போம். குரு பொதுவாக 5இல் இருக்கும்போது அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரப்போகிறார். அவர் பகை நட்பு ரீதியாக செயல்படாமல் சுபர் என்ற வகையில் அவர் இருக்கும் இடத்தையும் பார்க்கும் இடங்களையும் சுபப்படுத்தி நன்மைகளை தரப்போகிறார். எனவே குரு 5இல் இருப்பது மிகச் சிறப்பாகும். அதுவும் உங்களுக்கு 2, 11க்கு உரிய பொருளாதார மேன்மையை தரும் குரு 5இல் இருக்கும்போது அதிர்ஷ்ட வழிகளிலும் மேன்மைகளை தரப்போகிறார். மேலும் உங்களுக்கு புத்திர வகையில் மேன்மையும் பூர்வீக சொத்துக்கள், குலதெய்வ அனுகிரகம், புத்தி, அதிர்ஷ்டம் போன்ற பல வழிகளிலும் பாட்டன் பாட்டன் வழி சொத்துக்கள், உறவுகள் வகையிலும் சிறப்பான நட்பலன்கள் ஏற்பட போகிறது. அதேபோல் அவர் பார்க்கும் இடங்கள் குரு பார்த்தால் கோடி நன்மை வரும் என்ற வகையில் அவர் 5ஆம் பார்வையாக 9ஆம் இடம் பிதா, தந்தை, தந்தை வழி சொத்துக்கள், உறவுகள், தர்ம வழி காரியங்கள், தர்ம வழி புண்ணியங்கள் அனைத்தும் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு இந்த பிறவியின் பாக்கியங்களை அடைவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த காலங்கள் சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி அன்புகளுக்கேற்ப படிநிலையாக உறுதியாக கிடைக்கும். அதேபோல் லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தொழில் காரிய வெற்றிகள், பரிசுகள், பாராட்டுங்கள், அனைத்து வித யோகங்களையும் பெறப்போகிறீர்கள். மேலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான முறையில் ராசியையும் பார்ப்பதால் ராசியில் அமர்ந்துள்ள ராகுவின் குழப்பங்கள், தடைகள், தடுமாற்றங்களை நீக்கி சிறப்பான முறையில் குரு உங்களுக்கு கூடுதல் சக்தியை தந்து முயற்சியில் வெற்றியை தரப்போகிறார். எனவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகமான குரு பெயர்ச்சியாகவே இருக்கும். சனியின் ஜென்மச்சனி காலம் விடுபட்டு விட்டதால் ஏழரை சனியின் மீதி காலங்களில் சிற்சில தடைகள் ஏற்படும். திருமண தடைகள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் சிற்சில ஏற்பட்டாலும் அதை நிவர்த்தி செய்ய நீங்கள் யோக நாட்களை தேர்ந்தெடுத்து நல்ல காலங்களில் அறிந்து குருவின் முழு பலத்தையும் பெற பின்னால் பதிவில் விளக்கமாக சூட்சும கணித முறை விளக்கங்கள் கூறப்பட்டுள்ளது. அவைகளை அறிந்து நீங்கள் பயன்படுத்தி மேன்மை உறுதியாக பெறலாம். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு குரு தன லாபாதிபதியாவதால் பொருளாதார முன்னேற்றத்தை உறுதியாக பெறலாம். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திரனுடைய சுபகாரிய தடைபட்டிருந்தவர்களுக்கு சுப காரியங்கள் இனிதே நிறைவேறும். அதேபோல் புத்திர வழியில் மேன்மைகள் அவர்களுடைய அனைத்து விதமான யோகங்களும் சிறப்பாகவே கிடைத்திடும். பூர்வீக சொத்துக்கள், குலதெய்வ அனுக்கிரகங்கள் சிறப்பாகவே கிடைக்கும். பாட்டன் பாட்டன் வழி உறவுகள் சொத்துக்களும் கூடுதல் நன்மைகளை தரும். அதேபோல் உங்களுக்கு இந்த வருடத்தில் கடந்த காலங்களில் திருமண காரியங்களில் தடை ஏற்பட்டிருந்தவர்களுக்கும் சுய ஜாதக ரீதியாக நல்ல தசாபுத்திகள் நடந்தால் உறுதியாக திருமணம் செய்யலாம். மேலும் உங்களுக்கு பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். பட்டாடை போர்த்தி கௌரவிக்கும் பொது வாழ்க்கை பதவிகளும் கிடைக்கும். எனவே பரிசுகள் பாராட்டுகள் கிடைக்கும். மேலும் இந்த பிறவின் பாக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான யோகங்களையும் குரு உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறார். அதேபோல் லாபஸ்தானத்தையும் குரு பார்ப்பது சிறப்பாகும். அது தன் வீட்டை தான் பார்க்கும் அமைப்பில் உங்களுக்கு லாபங்கள் கூடுதலாகவே கிடைத்திடும். மேலும் காரிய வெற்றிகள் சிறப்பாக கிடைத்திடும். அதேபோல் மூத்தவர்களின் அனுக்கிரகம் சிறப்பாக கிடைத்திடும். உயரான அந்தஸ்து, கௌரவம், மதிப்பும் கூடுதலாகவே மேன்மை பெறுவீர்கள். உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்கள் உடல் ராசி என்பது உடல் மனதை குறிக்கும் என்பதால் உடல் மனதை நலப்படுத்தி பலப்படுத்தி வளப்படுத்தப் போகிறார். கூடுதல் சக்தியை தந்து உங்களுடைய அனைத்து வித முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருந்து வெற்றியை தரப்போகிறார். எனவே இந்த குரு பெயர்ச்சியின் நன்மைகளை சரியாக நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தினால் உறுதியாக கடந்த 2.5 ஆண்டுகளில் ஏற்பட்ட சரிவுகளிலிருந்து மீளலாம். மழை விட்டாலும் துவானம் விடுவதில்லை என்பது போல் இருந்திருப்பதால் சனியும் ராகுவும் கொஞ்சம் தடைபெறுவதால் யோக நாட்களை தேர்ந்தெடுங்கள். திரையில் உங்களுக்கு யோக நாட்கள் காட்டப்படுகிறது. அதாவது குரு சஞ்சாரம் செய்யும் 215 நாட்கள் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலங்களில் நீங்கள் சுப யோக தசாபுத்தி நடப்பவர்கள் கூடுதலான மேன்மை பலனை உறுதியாக அடைய முடியும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியாக பதிவுகள் உள்ளது, பார்ப்போம். பொதுவாக 3 பேருக்குமே வக்கர காலங்கள், இந்த குருவின் வக்கர காலங்கள் ஒரு 120 நாட்களாகும். குரு அதிசார கதியில் கடகம் ராசிக்கு சென்று வக்கரகதியில் மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து அவர் சில நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். அந்த காலங்களும் ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக உங்களுக்கு பின்னால் கூறப்படும். வக்கர காலங்களில் ராகு குரு தசை நடப்பவர்களும் வக்கர கிரக தசை நடப்பவர்களும் யோக பலன்களை கூடுதலாக பெறுவீர்கள். எனவே இந்த காலங்களையும் 3 நட்சத்திரக்காரர்களும் பயன்படுத்தி கொள்ளலாம். முக்கியமாக குரு மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் 30 நாட்கள் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் அதிக யோகங்களை தரும் நாட்களாகும். எனவே அவர்கள் கூடுதல் முயற்சிகளை செய்து நற்பலன்களை பெற்றுள்ள முக்கியமான காரியங்களை இந்த காலங்களில் செய்யுங்கள். மேலும் உங்களுக்கு தாராபலம் சந்திராபலம் நாட்களும் பின்னால் காட்டப்படும். அவைகளையும் இணைந்து வரும் நாட்கள் மிகச் சிறப்பான யோகங்களை தரும் அதிர்ஷ்டங்களை தரும் நாட்களாகும். மற்றபடி எல்லா நாட்களுமே உங்களுக்கு இந்த காலங்கள், இந்த ஒரு வருட காலம் நல்ல காலங்கள் தான். திருவாதிரையில் ஒரு 60 நாட்கள் குரு சஞ்சாரம் செய்யும் காலம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் யோக பலன்களை கூடுதலாக தரும் நாட்களாகும். மேலும் சதயம் நட்சத்திரக்காரர்களும் யோகத்தை பெறலாம். ஆனால் நல்ல நாட்கள் சுப காலங்களை அறிந்து செயல்படுவது மிக மிக அவசியமாகும். எனவே இந்த காலங்களில் அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் கூடுதலான யோக பலன்களை பெறுவீர்கள். அவ்வளவுதான். மற்ற நட்சத்திரக்காரர்களும் யோக பலன்கள் உங்களுக்கு நடந்தே தீரும். அதே போல்தான் புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒரு 100 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். இந்த நாட்களில் சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் யோக நாட்களாகும். நீங்கள் பயன்படுத்தி யோக பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். மற்றபடி எல்லோருமே அந்த காலங்களில் குரு சஞ்சாரம் செய்யும் காலங்களில் நல்ல பலன்களை பெறுவது சிறப்பாகும். புனர்பூசம் நட்சத்திரம் பொதுவாக 3 பேருக்குமே யோகங்களை தரும் நட்சத்திரமாகும். பொதுவாக ஒரு மாதத்தில் சந்திரன் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வார். அதில் உங்களுக்கு யோகம் தரும் ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, கும்பம் ராசிகளில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் 2.25 நாட்கள் மிக யோகமான நாட்களாகும். இந்த காலங்களில் இந்த ராசிகளில் சஞ்சரிக்கும் காலத்தையும் கூடுதலாக இணைந்து செயல்படுத்தினால் கூடுதல் யோகங்களை தரும். அதேபோல் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் காலங்களில் கவனமுடன் செயல்படுவது அவசியமாகும். மேலும் நட்சத்திரம் ரீதியாக பார்க்கும்போது அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 15 15 நட்சத்திர நாட்கள் கூறப்படுவது. இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் அதிர்ஷ்ட யோக பலன்களை தரும் நாட்களாகும். ஏனென்றால் குருபலம் வரும்போது அதிர்ஷ்டம் வரும். மற்ற நாட்களில் சுப யோக பலன்கள் கிடைக்கும். எனவே குருபலமும் இணைந்திருப்பதால் இந்த நட்சத்திர நாட்களில் முக்கியமான காரியங்களை நீங்கள் செயல்படுத்தி இந்த ஆண்டின் அனைத்து காரியங்களையும் வெற்றி பெறுங்கள்.
குரு, பிரம்மா, தட்சிணாமூர்த்தி போன்ற வழிபாடுகளும், ஆலங்குடி, திட்டை போன்ற ஸ்தல வழிபாடுகளும், நவக்கிரக குரு வழிபாடுகளும் செய்து சிறப்பான நாட்களையும் பயன்படுத்தி தான தர்மங்கள் அம்சங்களையும் பயன்படுத்தி மேன்மை பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.